ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான தக்காளி சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது தக்காளி சாதம் தாங்க, ஆனால் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நமக்கு செய்யறதுக்கு டைமும் ரொம்ப கம்மி தாங்க. கால் மணி நேரத்தில் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு விரல் சைஸ் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். மூணு பச்சை மிளகாய், ஏழு பல் பூண்டு, மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து ஆறுநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நமக்கு அரை கிலோ தக்காளி சரியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பூண்டு ஏழு பல் வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திட்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்திக்கலாம். புதினா எடுத்து சேர்த்துக்கலாங்க. புதினா வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்திக்கோங்க. கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் கழுவிட்டு அந்த நடுப்புற உள்ள நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு, கிராம்பு, அன்னாசிப்பூ, மராத்தி மொக்கு, கல்பாசி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். குக்கரில் நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை சேர்த்திக்கலாம். நல்லா சோம்புலாம் பொரிஞ்சு வந்ததையும் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாய் நான் கீறிட்டு தாங்க சேர்த்திருக்கேன். கீறிட்டு சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதையும் நம்ம இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு புதினா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் வந்து மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேங்க. இது மஞ்சத்தூள். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு வந்து நம்ம இதிலே சேர்த்திடலாங்க. உப்பு சேர்த்திட்டோம்னா இன்னும் தக்காளி நம்ம வதங்குறதுக்கும் இன்னும் நம்ம ஈஸியாக இருக்கும். அதனால் உப்பு வந்து தேவையான அளவு இப்போயே சேர்த்திடலாம். கல் உப்போ தூள் உப்போ நீங்கள் எது சே சேர்ப்பீங்களோ அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த பவுல் மாதிரி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதில் வந்து நான் ரெண்டு ஒரு பவுல் தாங்க அரிசி சேர்த்திருக்கேன். அதனால் நான் ரெண்டு பவுல் தண்ணி சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த இதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி அதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம புதினா சேர்த்திக்கலாம். எங்கிட்ட கொத்தமல்லி இல்லைங்க, கொத்தமல்லி இருந்துச்சுன்னு நீங்கள் கொத்தமல்லி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு வச்சுட்டு உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாதம் வந்து சவுண்டு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இது ரெண்டு சவுண்டு விட்டால் எனக்கு சரியாக இருக்குங்க. நான் ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாசனையே வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.